ஜெபம். துதிகள் மத்தியில் வாசம் நல்ல தகப்பனே, இந்த நாளை காண செய்த கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே சப்பா, இந்த நாளில் இந்த ஆண்டவரே நிகழ்ச்சியில ஆரம்பம் முதல் ஆண்டவரே இறுதி வரை தேவ ஆவியானவர் எங்க கூட வந்து நீங்க வழி நடத்துவீராக. ஆண்டவரே, இந்த ஆண்டவரே இந்த ஒரு மாத கால கால அளவு ஆண்டவரே சப்பா எங்க பிள்ளைங்க ஆண்டவரே இங்க வந்து ஆண்டவரே கல்வியை ப ஆண்டவரே கற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. பாடல்கள், வசனங்கள், ஆண்டவரே ஏசப்பா நல்ல கதைகள், நடந்த சம்பவங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே செழிப்பாக மாற நீங்கள் உதவி செய்யுங்க. படிக்க முடியாத பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு விசேஷ ஞானத்தையும் தெளிந்த புத்தியும் நீங்கள் ஆண்டவரே கொடுங்க ஏசப்பா. படித்த பாடங்கள் எங்கள் பிள்ளைங்களுடைய இருதயத்தில் ஆழமாக ப- பதியட்டும். புத்திமானுடைய இருதயத்தில் ஞானம் தங்கும் என்ற வசனத்தின்படியும், கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம் என்ற வசனத்தின்படி எங்க பிள்ளைங்களுடைய இருதயத்துல சிந்தனையில ஆண்டவரே ஏசப்பா நல்லபடியாக எல்லா ஆண்டவரே கல்வி ஞானத்தை ஆண்டவரே ஏசப்பா நீங்க தாங்க. எல்லா ஆண்டவரே ஏசப்பா இந்த கேம் விளையாடுறது ஆண்டவரே டிவி இந்த மாதிரி எல்லா வித ஆண்டவரே தீமையான பழக்க வழக்கங்களுக்கு இங்க இருக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளையும் தேவ ஆவியானவர் நீங்க விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, இந்த நிகழ்வு முழுவதும் ஆண்டவரே உடைய தெய்வீக பிரசன்னம் எங்க கூட வந்து வழி நடத்தட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்கள் எங்க நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.